அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் விபத்துக்குள்ளானதுக்கு அதன் 2 என்ஜின்களும் ஷட் டவுன் ஆனதே காரணம் அப்படின்ட்டு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியாவின் போயிங் விமானம் கடந்த ஜூன் 12ஆம் தேதி விபத்துல சிக்கிச்சு. இதுல விமானத்துல பயணம் செஞ்ச எல்லாருமே உயிரிழந்துட்டாங்க. பிரிட்டிஷ் இந்திய பயணி ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சாரு. விமானம் மருத்துவ கல்லூரி விடுதியில மோதியதால மருத்துவ மாணவர்கள் உட்பட 33 பேர் உயிரிழந்தாங்க. இந்த விபத்து குறித்து விமான விபத்துக்கான புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்திட்டு வராங்க. இதுல இந்திய விமானப்படை, இந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ் லிமிடெட், அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் ஆகியவற்றின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இடம்பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க தலைமையில தான் விசாரணை நடந்துட்டு வருது. இந்நிலையில இந்த விசாரணையின் முதற்கட்ட அறிக்கை இப்போ ரீசெண்டா வெளியாயிருக்கு. அதுல விமானத்தின் 2 என்ஜின்களுக்கும் எரிபொருள் ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் சுவிட்ச்கள் இருக்கு. அந்த சுவிட்ச்கள் ரன் என்ற நிலையில இருந்தால் எரிபொருள் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு அர்த்தம். கட் ஆஃப் நிலையில இருந்தால் என்ஜினுக்கு எரிபொருள் செல்லவில்லை என்று அர்த்தம். விமானம் புறப்பட தொடங்கியவுடன் திடீரென ஒரு நொடிக்குள் ரன் என்ற நிலையிலிருந்து கட் ஆஃப் என்ற நிலைக்கு சுவிட்சுகள் மாறி இருக்கு. அப்பதான் அந்த இடத்துல ஒரு குரல் பதிவும் கிடைச்சிருக்கு. அந்த அதிர்ச்சி அளிக்கும் உரையாடல் இப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் நிலைக்கு மாறியவுடன் ஒரு விமானி, நீங்கள் ஏன் எரிபொருளை துண்டித்தீர்கள் என்று கேட்டார். மற்றவர், நான் அப்படி செய்யவில்லை அப்படின்ட்டு பதில் சொல்லியிருக்கிறாரு. விபத்துக்குள்ளான விமானத்தின் கேப்டனாக சுமித் சபர்வால் மற்றும் துணை கேப்டனாக கிளைவ் குந்தர் செயல்பட்டாங்க. இதுல யார் கேள்வி எழுப்பியது, யார் பதில் அளித்தது என்பது நமக்கு தெளிவா தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். உடனே மேடே மேடே மேடேன்ட்டு 3 முறை சொல்லியிருக்காங்க. விமான நிலையத்திலிருந்து அவங்களுக்கு பதில் வரத்துக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா இந்த விமானம் அந்த இடத்துல நொறுங்கிடுச்சு, விழுந்து நொறுங்கிடுச்சுன்ற ஒரு விஷயம்தான் வந்திருக்கு. இந்த உரையாடல் காக்பிட் குரல் பதிவுல பதிவாகி இருக்கு. சுவிட்ச்கள் கட் ஆஃப் நிலைக்கு மாறியதும் என்ஜினுக்கு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. உடனடியா ரன் நிலைக்கு சுவிட்ச் நகர்த்தப்பட்டதை கருப்பு பெட்டியில் பதிவான தரவுகள் தெரிவிக்குது நமக்கு. அப்போ முதல் என்ஜின் செயல்படுவதற்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டாவது என்ஜின் செயல்படல. முதல் என்ஜின் செயல்படுவதற்கான அறிகுறி தென்பட தொடங்கியதும் விமானம் மறுபடியும் மேலே செல்வதற்கான முயற்சி இருந்திருக்கு. இருந்தாலும் இரண்டாவது என்ஜின் ஷட் டவுன் ஆனதால அந்த முயற்சி வெற்றி அடையல. விமானம் மொத்தம் 32 வினாடிகள் மட்டுமே காற்றுல பறந்திருக்கு பாருங்க.
விமான விபத்துக்கு நாசு வேலை காரணமாக இருப்பதற்கான உடனடி ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்ல, வானிலை பிரச்சனைகள் எதுவும் காரணமாகவும் இல்லை. வானமும் தெளிவாதான் இருந்திருக்கு. காற்றும் மிகவும் வலுவானதாக இல்லைன்னு சொல்லப்படுது. விமானிகள் ஆரோக்கியமானவர்களாகவே இருந்திருக்கிறாங்க. போதிய ஓய்வையும் எடுத்திருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வகை விமானத்தை இயக்குவதில் இவங்களுக்கு போதிய அனுபவம் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் கூட இதுல தெள்ள தெளிவா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்நிலையில இன்னொரு ஒரு விஷயமும் வெளிவந்திருக்கு பாருங்களேன். போயிங் 737 விமானங்களில் என்ஜினுக்கு எரிபொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்தும் சுவிட்ச் குறித்து அமெரிக்க அரசின் அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் அமைப்பு 2018ஆம் ஆண்டுல வெளியிட்ட எச்சரிக்கை இப்போ கவனம் பெற்று வருது. டிசம்பர் 2018 வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையின்படி சில போயிங் விமானங்களின் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சில் ஒரு தவறான பூட்டுதல் அம்சம் இருக்குது, இது பாதுகாப்பற்றது அப்படின்ட்டு அப்பவே சொல்லியிருக்காங்க. அகமதாபாத்தில் விபத்தை ஏற்படுத்திய இந்த விமானத்திலும் இதே சுவிட்ச் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தகுந்த விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு முக்கியமான காரணம் சொல்லிட்டு விசாரணையில இப்போதைக்கு இந்த தகவல் மட்டும் தான் வந்திருக்கு. இனி வரும் நாட்கள்ல எப்படிப்பட்ட தகவல் வரப்போகுதுன்றதை பார்க்கலாம்.